கொலையாளிகளை கைது செய்யக்கோரி மக்கள் தேசம் கட்சியினர் மற்றும் உறவினர்கள் சாலை மறியல். ranipet மாவட்டம் அத்திப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் விவேகானந்தன். இவர் மக்கள் தேசம் கட்சியின் ranipet மாவட்ட செயலாளராக உள்ளார். மேலும் இவர் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதால் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக உள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு விவேகானந்தன் அவரது நண்பரான அஜித் என்பவருடன் இருசக்கர வாகனத்தில் வாலாஜாபேட்டையில் இருந்து காவேரிப்பாக்கம் நோக்கி சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சுமைதாங்கி அருகே வந்து கொண்டிருந்த போது நீண்ட நேரமாக பின்தொடர்ந்து வந்த கார் இருசக்கர வாகனத்தின் பின்புறம் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்து பலத்த காயம். உயிரிழந்த விவேகானந்தனுடன் இருசக்கர வாகனத்தில் வந்த அவரது நண்பர் அஜித் காயங்களுடன் தற்போது காவல்துறையினரின் விசாரணையில் உள்ளார். உயிரிழந்த விவேகானந்தனின் உடல் வேலூர் அடுக்கம்பாறை அரசு தலைமை மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் விவேகானந்தன் கொலை செய்யப்பட்ட வழக்கு காவேரிப்பாக்கம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் உயிரிழந்த விவேகானந்தனின் உறவினர்கள் மற்றும் இந்திய மக்கள் தேசம் கட்சியினர் அப்பகுதி கிராம மக்கள் ஒன்றிணைந்து விவேகானந்தன் கொலை செய்யப்பட்ட சுமைதாங்கி அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு கொலை குற்றவாளிகளை உடனடியாக காவல்துறையினர் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் காவல்துறையினரின் விசாரணை மெத்தனமாக நடைபெறுவதாகவும் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த அரக்கோணம் டிஎஸ்பி கிரீஷ் யாதவ் தலைமையிலான காவல்துறையினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.